இந்த தற்கொலை எண்ணம் ஏன் வருது அப்படின்னா, அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸால் தான் இந்த எண்ணம் வருகிறது. ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் தான் உருவாக்கிக்கிறீங்க. எதனால் உருவாக்கிக்கிறீங்க அப்படின்னா, மனம்னா என்ன, அறிவுனா என்ன, எண்ணங்கள்னா என்ன, இதெல்லாம் எப்படி செயல்படுது, இதை எப்படி செயல்படுத்துவது அப்படிங்கிற விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கீங்க. அதே மாதிரி உடல் எதற்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, நீங்கள் யார், எதற்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிற விழிப்புணர்வும் இல்லாமல் இருக்கீங்க. இந்த விழிப்புணர்வு இல்லாதனால ஒரு பிரச்சனை வந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவது, ஒரு தோல்வி ஏற்பட்டால் அதை எப்படி ஏற்றுக்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இயல்பாக எப்படி படிக்கிறது, ஒரு சூழ்நிலையை எப்படி கையாள்வது, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இயல்பாக எப்படி உங்கள் வேலையை செய்வது, இயல்பாக எப்படி உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வது அப்படிங்கிறது தெளிவு இல்லாமல் இருக்கீங்க. அதனால தான் அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கிக்கிறீங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸால் இந்த தற்கொலை பண்ணிக்கிற எண்ணம் உருவாகுது.